எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். இதில் அதிக அளவு உப்பு கிடையாது, எண்ணெய் ஒரு ட்ராப் கூட கிடையாது, கொஞ்சமாக காரம், அதிக அளவுக்கு வெல்லம் சேர்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சிட்ரிக் ஆசிட் உள்ள அந்த எலுமிச்சம்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பிக்கிள் செய்கிறப்ப சின்ன வயசுலேருந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக, சாதத்துக்கு மட்டும் இல்லை டிஃபனுக்கும் சைடிஷ்ஷாக இருக்கும். இது பக்கா நார்த் இண்டியன் ரெசிபி. ஒரு 2 எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை போடுறேன். கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், பிடிச்சிருந்தா நிறைய செஞ்சுக்கலாம். அவசியம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் பர்ஃபெக்டாக கட்டா மிட்டா லெமன் பிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இனிப்பு காரம் உள்ள எலுமிச்சங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு 5 எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு இருக்கேன். நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு எடுத்துக்கணும். இந்த சைஸ் பார்த்திங்கன்னா 20 பழம் உள்ளது 1 கிலோ. இப்போ 5 பழம் எடுத்திருக்கோம் அப்படின்னா 1/4 கிலோ. அதனால் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், நல்லா உருட்டிக்கோங்க. உள்ளங்கையால் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுனா அந்த ஜூஸும் நிறைய கிடைக்கும். உள்ளே இருக்கிற சீடும் உங்களுக்கு புழியிறப்ப ரொம்ப சுலபமாக வரும். இப்போ பாருங்கள், ஒரு வடிகட்டல் வச்சு நம்ம புழிஞ்சிப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஜூஸ் புழியிறப்ப அந்த ஜூஸ் கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக பாருங்கள், ஒரு 50% புழியிறேன். ரொம்ப நம்ம ஒட்டை புழிய வேண்டாம். ஒரு 50% அளவுக்கு நம்ம புழியிறப்பயே உங்களுக்கு உள்ளே இருக்கிற சீடெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பழத்தை மட்டும் புழிஞ்சிட்டு எப்படி கட் பண்ணுறேங்கிறத பாருங்கள். இதே மாதிரி தான் Juicy lemon pickle அப்படின்னு போட்டிருக்கேன். சாதாரணமாக எலுமிச்சை பழத்தை அப்படியே 4ஆவோ 8ஆவோ கட் பண்ணி போடாமல் இந்த மாதிரி புழிஞ்சு நம்ம போடுறப்ப ஊறுகாய் நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பாதி மூடி கட் பண்ணேன் இல்லையா, ஒரு ஒரு பார்ட்டியும் 3ஆக பிரிக்கிறேன். அதாவது ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்திங்கன்னா 12 பீஸாக போடுங்க. 8 பீஸாகவும் போடலாம், 12 பீஸாகவும் போடலாம், உங்கள் இஷ்டம். துருவுறதை விட இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 5 எலுமிச்சை பழத்தையும் இந்த மாதிரி நறுக்கிண்டாச்சு. பக்கத்தில் ஜூஸையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை ஒரு கிளாஸ் பவுலில் சேர்த்துப்போம். புழிஞ்சு வச்ச ஜூஸு அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட இன்னுமே ஒரு 2 பழத்தோட ஜூஸ் சேர்க்க போகிறேன். 5 பழத்தோட ஜூஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 2 பழத்தோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். எதுக்காகன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஊற ஊற கெட்டி பட்டுடும், ரொம்ப திக்காகும். அதனால் ஒரு 2 பழத்தோட ஜூஸ் மட்டும் போட்டுண்டா போகிறோம், அந்த தோலை போட வேணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு உப்பு பார்த்திங்கன்னா 3 விதமான உப்பு. இப்போ நான் சேர்க்கறது ராக் சால்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்துப்பு. அதுக்கப்புறம் நார்மல் சால்ட்டு. ஆல்ரெடி இந்த நார்மல் சால்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் ஜூஸ் புழியிறப்ப போட்டிருப்போம், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் பிளாக் சால்ட்டு 3 விதமான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எங்கள்கிட்ட அதெல்லாம் இல்லை அப்படின்னா நார்மல் சால்ட்டே 3 ஸ்பூன். 1/4 கிலோ எலுமிச்சம்பழம், ஒரு 2 எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் சேர்க்கறதுக்கு 3 டீஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு.
பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். 10 நாளில் பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம போடுறப்ப எவ்வளோ ஜூஸியாக இருந்தது, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஜூஸையும் புழிஞ்சுக்கோங்க, 2 பழத்தோட ஜூஸை. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் ஓமம் சேர்க்குறேன். கருஞ்சீரகம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. காரத்துக்கு ஃபஸ்ட்டு நான் 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். போரல அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 கிலோ நான் எலுமிச்சம்பழம் எடுத்ததுக்கு ஒரு ஃபஸ்ட்டு 150 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக 1/4 கிலோவுக்கு 1/4 கிலோ வெல்லம் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் பொடிச்ச வெல்லமே கிடைக்கிது பாக்கெட்டில், அதை தான் எடுத்துன்னு இருக்கேன். இப்போ நான் நம்ம வெள்ளைப்பாகெலாம் போட்டு கலக்கக்கூடாது. ஓரளவுக்கு சுத்தமாக கடையில் விற்கிற சுத்தமான வெல்லத்தை, பொடிச்ச வெல்லத்தை வாங்கிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு கரையும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் டேஸ்ட் பாருங்கள். அதாவது காரம், அந்த இனிப்புலாம் உங்களுக்கு போருமா இருக்கா அப்படின்னு சொல்லி. போரலை அப்படின்னா காரம் நல்லா வேணும் அப்படின்னா கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு இனிப்பு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெல்லத்தை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். நிறைய பேர் சர்க்கரை சேர்ப்பாங்க. சர்க்கரையை விட வெல்லம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பார்க்குறதுக்கே கலர் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அடைக்கி, ஊத்தப்பத்துக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஜூஸியாக எடுக்கிறப்ப பார்த்தீங்களா ஒரு பிஞ்ச் அளவு நம்ம கருஞ்சீரகம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புற்றுநோய் வராமல் தடுக்குது. எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது கருஞ்சீரகம். அதனால் ரொம்ப குறைச்சலாக தான் நம்ம சேர்க்கணும், அதிக அளவு சேர்க்கக்கூடாது. அதே போல் ஓமத்துக்கு பதிலாக நீங்கள் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று தான் சேர்க்கணும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தப்ப கொஞ்சம் காரமும் வெல்லமும் போகாமல் இருந்தது. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 4 டீஸ்பூன் பொடிச்ச வெல்லத்தை சேர்க்குறேன். இந்த மாதிரி பொடிச்ச வெல்லம் கிடைக்கலன்னா வெல்லத்தை துருவிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அளவு அளக்கிறதுக்கு சரியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து நம்ம சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்க்கெலாம் எடுத்துக்கலாம். இது வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம், வெளியவும் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டு அப்பப்போ எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே டைப்பில் நான் ஹாட் அண்ட் ஸ்வீட் மாங்காய் தொக்குன்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு வருஷம்னாலும் வெளியவே வச்சுக்கலாம். அடைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சீசனில் அதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் வீவர்ஸ், ஒரு வெல்லம் சேர்த்த, ரொம்ப குறைச்சலாக உப்பு காரம் சேர்த்த லெமன் பிக்கிள், கட்டா மிட்டா லெமன் பிக்கிள்னு சொல்லுவாங்க. அவசியம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதே போல் எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.